அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சியிலேருந்து ராஜேந்திரன் பேசுகிறேங்க. எப்படி இருக்கீங்க? நம்ம பார்க்குறதுங்க Trichy கருமண்டபத்துலேருந்து theeran nagar வழியாக ஒரு 5 நிமிட தொலைவில் உள்ள நம்ம வந்து இந்த சைட்டை தான் பார்க்குறோம். இதோட வழி பாருங்கள், இந்த ரோடை காமிச்சிருப்பேன். இதோட என்ட்ரன்ஸுங்க பிரம்மாண்டமான எங்களோட நுழைவாயில் வந்து இது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சைட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சுற்றிலும் வீடுங்க. நிறைய பிளேஸ்க்கு நிறைய பேருக்கு இதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட உள்ள என்ட்ரன்ஸ் நுழையிறேன் பாருங்கள். இதாங்க 60 அடி ரோடுங்க. 30 அடி 30 அடி ரெண்டு பக்கம் விட்ருக்காங்க. அருமையாக இருக்கும். வீடு கட்டி குடி போகிறவங்களுக்கு அருமையான பிளேஸு. ரெண்டு பக்கமுமே வந்து வீடு இருக்குது பாருங்கள். இந்த பக்கமும் வீடு இருக்குது, அந்த பக்கமும் வீடு இருக்குது. சிமெண்ட் ரோடு, இபிலாம் கொடுத்தாச்சுங்க. டிடிசிபி, ரேரா அப்ரூவல் எல்லாமே இருக்குது. நீங்கள் பேங்க்கில் லோன் வாங்குறதா இருந்தாலும் அதுக்கு நம்மள்ட்ட வந்து பேங்க் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. பாருங்க, இந்த ஃப்ளாட்லாம் வந்து எல்லாமே வந்து பாதி இதில் வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நீங்கள் விருப்பம் உள்ளவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பரை இதில் வந்து நான் கொடுத்துருக்கேன். நான் இங்கே பாருங்கள், இதெல்லாம் சுற்றிலும் வீடு இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் வந்து பார்க் இருக்குது. பார்க்லாம் பக்காவாக பண்ணியிருப்பாங்க, சூப்பராக இருக்கும் வந்து. அதே மாதிரி ரிசப்ஷன் ஹாலு, ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் நடத்திக்கலாம் நம்ம வந்து. ஸோ அதனால் வந்து மினி ஃபங்க்ஷன், ஒரு கெட் டுகெதர் மாதிரி நடத்திக்கலாங்க. ரொம்ப அருமையான பிளேஸாக இருக்கும். நீங்கள் சுற்றி வீடு கட்டி உடனே நம்ம பில் பண்ணிவிட்டு குடி போயிடலாங்க. அருமையான பிளேஸு. கால் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Thank you so much.